Vivo Y19 5G இப்போது இந்தியாவில் அறிமுகத்துக்கு ஆகிருக்கு, விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த ஃபோனோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், இந்த ஃபோனில் என்ன குட் பேட் அண்ட் சுமார் அப்படின்றதையும், இதே ப்ரைஸ் ரேஞ்சில் வேறு என்னென்ன ஃபோன்ஸ் இருக்குது, இந்த ஃபோன் யாருக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். Vivo Y19 5G இந்தியாவில் லான்ச் ஆகிருக்கு. இது போன வருஷம் அதிகமாக விற்ற vivo ஃபோனான vivo Y29 5Gயோட அடுத்த வெர்ஷன். இதோட விலை 10,500 ரூபாயிலிருந்து 13,000 ரூபாய் வரைக்கும் இருக்குது. இந்த Vivo Y19 5G smart phone MediaTek Dimensity 6300 அப்படின்ற ப்ராசஸரில் இயங்குது. இதில் 6.7 அங்குல LCD HD display இருக்குது. 90 ஹெர்ட்ஸ் வரைக்கும் இந்த தொடுதிரை வந்து ஃப்ரீக்குவென்சியில் காட்டும். இதோட கேமரா எடுத்துக்கிட்டோன்னா 13 மெகா பிக்சல் முக்கிய கேமரா இருக்குது. அப்புறம் சும்மா ஒரு கேமரா இருக்குது பின்னாடி. அதுக்கடுத்து முன்னாடி செல்ஃபிக்கு வந்து 5 மெகா பிக்சல் தற்பட கேமரா இருக்குது. பேட்ரி 5500 mAh. இந்த விலையில் பெரிய பேட்ரினே சொல்லலாம். ஆனால் சார்ஜிங் வந்து 15 வாட் தான் சார்ஜிங் கெப்பாசிட்டி இருக்கும். பாக்ஸில் வந்து 15 வாட் சார்ஜர் இருக்குது. சிங்கிள் ஸ்பீக்கர் தான் இருக்குது. ஒரே மைக் தான், நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் இல்லை. ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் வந்து சைடில் பவர் பட்டன்லேயே கொடுத்துருக்காங்க. ஃபோனில் வந்து ரெண்டு 5G handle பண்ணும். வைஃபைல வந்து 2.4 GHz, 5 GHz ரெண்டு பேண்டும் இருக்குது. இந்த ஃபோனுக்கு IP64 நீர் மற்றும் தூசி பாதுகாப்பு ரேட்டிங் இருக்குது. இது ஆண்ட்ராய்டு 15இல் இயங்குது. எத்தனை வருஷம் செக்யூரிட்டி அப்டேட்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் தெளிவாக தெரியல. இந்த ஃபோன் யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, அடிப்படையாக ஒரு ஸ்மார்ட் ஃபோன் பயன்பாட்டுக்கு வச்சுருக்கவங்களுக்கு, அதுக்கப்புறம் டவுன் அண்ட் வில்லேஜ் கிராமத்துலேயும் நகரத்துலேயும் இருக்கவங்களுக்கு பயன்படும். ஏன்னா விவோவோட சர்வீஸ் சென்டர் மற்ற பிராண்டோட கம்பேர் பண்ணும்போது எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் இதில் யாருக்கு பயன்படாதுன்னு பார்த்தோன்னா, விவோனாலே செல்ஃபி தான். ஆனால் இதில் செல்ஃபி 5 மெகா பிக்சல் கேமரா மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதனால் செல்ஃபி சுமாராக தான் இருக்கும். அப்புறம் வெறும் எல்சிடி டிஸ்பிளே தான் இருக்குது. அதுவும் HD+ தான், ஃபுல் ஹெச்டி இல்லை. அதனால் வந்து மல்டிமீடியா, அதாவது யூடியூப், ஹாட்ஸ்டார் இந்த மாதிரி வீடியோ கண்டென்ட் கன்சியூம் பண்ணுறவங்களுக்கு, வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது பயன்படாது. கேமிங்கும் வந்து இதில் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஏன்னா டிஸ்பிளே வந்து வெறும் HD+ தான், ஸ்பீக்கரும் சிங்கிள் ஸ்பீக்கர் தான். அதனால் அந்தளவுக்கு நல்ல கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறது இதில் கொஞ்சம் கஷ்டம். இந்த ஃபோனில் என்னென்ன குட் பேட் அண்ட் சுமார் அப்படின்றது பார்ப்போம்.
இந்த vivo Y15 5Gயில் ப்ராசஸர் குட். ஃபோனோட விலை 10,500லேருந்து 13,000 வரைக்கும் இருக்கிறது நல்லது. பேட்ரி நல்லா இருக்குது, 5500 mAh. பார்க்குறதுக்கும் வந்து ஃபோன் லுக்கு நல்லா இருக்குது. பேட் வந்து தொடுதிரை வெறும் HD+ touch screen தான், அதுவும் LCD. Charging வெறும் 15 வாட்டு தான். குப்பை ஆப்கள் நிறைய இருக்கும். செல்ஃபி கேமரா வெறும் 5 மெகா பிக்சல் கேமரா, அதுவும் விவோவில். சுமார்னு எடுத்துக்கிட்டோன்னா இதில் பேட்ரி வந்து 5500 mAhனாலும் அந்த சார்ஜிங் வந்து ஸ்லோவாக தான் இருக்குது. அது ரெண்டும் சேர்ந்த காம்பினேஷன் சுமார்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் முக்கிய கேமரா 50 மெகா பிக்சல் எல்லோரும் கொடுக்குறாங்க. பட் விவோவில் வந்து இந்த vivo Y 19 5Gயில் வெறும் 13 மெகா பிக்சல் மெயின் கேமரா தான் இருக்குது. இப்போ இதே விலை வட்டத்தில் வேறு என்னென்ன ஃபோன் இருக்குது இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் அப்படின்னு பார்த்தோம்னா, samsungலேயே வந்து F06, அப்புறம் samsung M15, அப்புறம் samsung M35, மூணு ஃபோனுமே இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. மோட்டோன்னு எடுத்துக்கிட்டோன்னா பியூர் ஸ்டாக் ஆண்ட்ராய்டு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கிறதுல G45, Moto G45 5G இருக்குது. விவோலே வந்து T4X 5G இருக்குது. கேமிங் ஆடுறவங்களுக்கு iQOO Z10X 5G அதுவும் இந்த விலையில் கிடைக்குது. மறுபடியும் பியூர் ஸ்டாக் ஆண்ட்ராய்டு வேணுன்றவங்களுக்கு CMF phone 1 இதுவும் 5G நல்லா இருக்கும். lava ஸ்டாம் 5G இருக்குது. இது இல்லாமல் Infinix Note 15X 5G இருக்குது. அதே மாதிரி போக்கோ M7 5Gயும் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் கிடைக்குது. உங்களோட பயன்பாட்டுக்கு வெறும் அடிப்படை பயன்பாடு தான். நீங்கள் டவுன்லேயோ இல்லைனா வேறு எங்கேயோ ரிமோட் ஏரியாலேயோ இருக்கீங்க, அந்த மாதிரியான கண்டிஷனில் இந்த vivo 19 5G பெரும்பாலும் பயன்படும். பட் ஆன்லைன் ஸ்டோரில் இல்லாமல் ஆஃப்லைன் ஸ்டோர் சொல்கிற கடைகளில் இந்த மாடல் நிறைய புஷ் பண்ணுவாங்கன்றதால இந்த வருஷமும் இது அதிகமாக விற்ற ஃபோனாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட தேவையும் பயன்பாட்டையும் பொறுத்து ஃபோன் மாடலை செலக்ட் பண்ணுங்கள். நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil. ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.